வணக்கம், இது Thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தடுமாறும் அல்லது தடம் மாறும் தமிழக அரசியல் பாதைகள், முக்கியமான அரசியல்வாதிகளினுடைய பாதைகள். இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். அவர்களுடைய இந்த தடுமாற்றத்திற்கும் அல்லது இந்த தடத்தினுடைய மாற்றத்திற்கும் மிக முக்கியமான காரணமாக செந்தமிழன் சீமான் அவர்களும் அவர்கள் முன்மொழிகின்ற தமிழ் தேசிய அரசியலும் இருக்குதா, அல்லது கடந்த காலத்தில் கூடா நட்பு கேடா முடியும் என்பதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு தொடர்ச்சியான கூட்டணி தான் அவர்களை இந்த நிலைக்கு தள்ளியதா என்பது குறித்து தான் இன்றைக்கி பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த காணொலி பதிவினுடைய முகப்பு படத்தை, அதாவது தம்ப்நெயில பார்க்கும் பொழுதே நம்ம யாரை பற்றி பேச இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சிருக்கும். நம்ம மாற்று தளத்தில் அரசியல் தளத்தில் அவங்க ரெண்டு பேருமே பயணம் செய்தாலும் அண்ணன் சீமான் அவர்களால் மிகப்பெரிய அளவில் நேசிக்கப்படுகின்ற அரசியல் தளத்தினுடைய அரசியல்வாதிகள் அதில் வந்து அண்ணன் சீமான் அவர்களே மிக பல முறை வந்து அதை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த நேசிப்பிற்கு காரணம் வந்து கடந்த காலத்தில் அவர்களினுடைய அரசியல் பயணத்தின் தொடக்க புள்ளிகள் வந்து மிகுந்த போராட்டத்திற்காகவும் மிகுந்த நியாய உணர்விற்காகவும் மிகுந்த கொள்கை பிடிப்போடும் கடந்து போன அந்த பாதைகளுக்காக அவர்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேசித்ததுண்டு, நேசிப்பதுண்டு, இனிவரும் காலத்திலும் நேசிப்பது தொடரும். ஆனாலும் இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் இந்த 2024 தமிழகத்தினுடைய பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொண்ட விதமும் இதையெல்லாம் ஒரு படி மேலே தாண்டி, அதாவது மேலே போய் விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் நடந்து இப்போ இன்னைக்கு வாக்குப்பதிவுன்னு நினைக்கிறேன், கர்நாடகத்தினுடைய தேர்தல் பரப்புரைக்கு சென்றதாகவும் அங்கே வந்து தன்னுடைய கூட்டணியில் இருக்கிற இந்தியா கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வது போலவும் பதிவுகளெல்லாம் பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக இந்த காணொளி பதிவை நம்ம வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்ததே வந்து காவிரி நதிநீர் சிக்கல் குறித்து கர்நாடகத்தில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தையினருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தையினர்களுக்கும் என்ன மாதிரி அவங்க செயல்படுவாங்க என்று தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்திற்கும் இருக்கின்ற அந்த ரெண்டு பகுதியும் இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பதிவு பண்ணியிருந்தார். அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற விவசாயிகள் காவிரி நீர் அவசியம் குறித்து அவர்கள் போராடுவார்கள், அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து பக்கபலமாக நின்று போராடும். அதே நேரத்தில் கர்நாடகத்தில் இருக்கின்ற சிக்கல் குறித்து, நீர் பற்றாக்குறை குறித்து, இங்கு உள்ள கர்நாடக மக்களினுடைய தேவை குறித்து இவர்கள் வந்து காந்திரமாக போராடுவார்கள். அதாவது ஒரே விடுதலை சிறுத்தையினுடைய கட்சிக்காரர்கள், ஒரே நிறுவன தலைவரை கொண்ட கட்சிக்காரர்கள், அந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு என்று கொள்கை கோட்பாடு எல்லாமே ஒரே தலைவர் ஒன்றா இருக்கும் பொழுது சட்டிக்கு ஒரு சோறாக திங்க முடியும். இந்த சட்டியில் ஒரு சோறு, அந்த சட்டியில் ஒரு சோறு திங்க முடியாது. சட்டியும் ஒன்று தான், தலைவர் ஒன்றுன்னா சட்டியும் ஒன்று தான், சட்டியில் உள்ள சோறும் ஒன்று தான். இப்போ இந்த நம்ம தத்துவம்னே வச்சுக்குவோமே, இந்த தத்துவம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு விடுதலை சிறுத்தைகளுக்கு என்று ஒரு தனித்த தத்துவமும், கர்நாடகத்துக்கு என்று விடுதலை சிறுத்தைகளுக்கு என்று தனித்த தத்துவமும், கேரளாவுக்கு என்று தனித்த தத்துவமும் விடுதலை சிறுத்தைகளுக்கு என்று, அதே போல் இது ஆந்திராவில் டோல் பூத்துக்கு கூட காசு கொடுக்காம அடிபடி சண்டையாக போனால் அங்கேயும் வந்து இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் அதை வந்து ஒரு விடுதலை சிறுத்தை அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் என்று சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்களே வந்து இது போல் பேட்டி கொடுத்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப இழிநிலை அரசியல். இழிநிலை அரசியல்னா என்ன, வேறு வழி இல்லாமல் பிழைப்புவாத அரசியல், சர்வைவல் பாலிடிக்ஸுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம். நம்ம இப்போ திருமாவளவன் அவர்களுடைய பேட்டி அது குறித்து நம்ம பார்க்குறோம், இப்போ பேசுவோம். இதே நேரத்தில் தேர்தல் பரப்புரையின் போது, தமிழ்நாடு முழுமைக்கும் நடந்த தேர்தல் பரப்புரையின் பொழுது குறிப்பாக மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர் இது போன்ற இடங்களில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வருகையின் பொழுது அங்கெல்லாம் கலந்துக்கிட்டார். அதன் பிறகு வந்து அவர் அல்லாத, அதாவது பிரதமர் அல்லாத பரப்புரை கூட்டங்கள்லையும் திரு ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டார். அப்படி அவர் கலந்து கொண்ட பொழுது பேசும் பொழுது நிறைய இடங்களில் வந்து மோடி மாதிரியான ஒரு ஆட்களை நீங்கள் பார்க்கவே முடியாது, மோடி மாதிரியான ஒரு உத்தமர், புனிதர், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நேர்மையாக நிற்கின்றவர், மோடி மாதிரி ஒரு ஆளை நீங்கள் பார்க்கவே முடியாது, மோடியை நீங்கள் ஆதரிங்க அப்படின்னெல்லாம் அவர் பேசிய அந்த பேச்சுக்களை நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் ஒரு சில இடங்களில் இப்போ தருமபுரியில் வந்து வாக்கு சேகரிப்பின் போது ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஆறாரோ ஆறிரோ பாட்டெல்லாம் பாடி எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் வந்து 100க்கும் 200க்கும் 500க்கும் நீங்கள் வாக்குகளை வித்துறாதீங்க அப்படின்னு எல்லாம் பேசின பேச்சு உண்டு. ஆனால் இவர் பாவம் என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே இருக்கிற அந்த, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி சாராதவர்கள் சார்ந்தவர்கள் எல்லாரையும் 100க்கும் 500க்கும் நீங்கள் வாக்குகளை வித்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் எத்தனை ரூபாய்க்கு பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட கட்சியை விற்றாரு அப்படிங்கிற ஒரு நிலையை நம்மளால் பார்க்க முடியுது. இது எல்லாம் தாண்டி இடஒதுக்கீடு குறித்தும், சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தும், காவிரி நதிநீர் குறித்தும், தமிழகத்தினுடைய உரிமைகள் குறித்தும் அவர் அதாவது ஒரு தளத்தில் நின்று ஒரு சாதிக்கான கட்சியாக அது பின்னாளில் பரிணாமம் செய்தாலும் கூட தொடக்க காலத்தில் இந்த எல்லா பிரச்சனைக்காகவும் போராடினவங்களில் இவங்க ஒருத்தவங்க. அதாவது நீங்கள் இப்போ நம்ம இந்த ரெண்டையுமே ரெண்டு சரியான அளவுகோலில் தான் நம்ம பார்க்கணும். மருத்துவர் ராமதாசும் சரி, அண்ணன் திருமாவளவன் அவர்களும் சரி, காவிரி நதிநீர் சிக்கலுக்கு போராடி இருக்கிறாங்க, விவசாயிகள் படுகொலைக்கு எதிராக போராடி இருக்கிறாங்க, காவிரியில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகங்களுக்கு எதிராக போராடி இருக்கிறாங்க, இனப்படுகொலைக்கு எதிராக போராடி இருக்கிறாங்க. டெசோ மாநாடு, கலைஞருடைய கூட்டணி அது வேற இருந்தாலுமே கடந்த காலங்களில் போராடி இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலைக்கு வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தள்ளப்பட்டதற்கு காரணம் என்ன? அவர் வந்து பல இடங்களில் மனம் வருந்தி சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து பாட்டாளி மக்களுக்காக தொடங்கப்பட்ட இந்த கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான கட்சியாக மாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தார். இதற்கு முன்னாடி 2016 வந்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்ட பொழுது இதே அன்புமணி ராமதாஸ் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு எல்லாம் பரப்புரை பண்ணாங்க. அதில் தனித்து நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் நின்னாங்க. ஆனாலும் அவங்க குறிப்பிட்ட அளவு வெற்றியை சுவைக்க முடியல அப்படிங்கிற ஒரு சிக்கலில் தான் இப்போது தேசிய நீரோட்டத்தோடு நம்ம கலந்துருவோம் அப்படின்னு. அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது மோடியினுடைய புகழை பேசுவதற்கு, பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற புகழை, அந்த கட்சியினுடைய புகழை பேசுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி உழைத்தது தான் இந்த தளத்தில், தமிழக அரசியல் தளத்தில் இவர்கள் நின்று தடமாறி போனதுடைய வெளிப்பாடாக நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்னொன்று வந்து திரு தொல் திருமாவளவன் அவர்கள் என்னென்னா, அதாவது அவங்க கூட்டணியில் இருந்து குறிப்பாக 2 இடங்களை பெற்றுருவாங்க. 2 இடங்களில் ஒருத்தர் உதயசூரியனில் போட்டியிடுவார், ஒருத்தர் பானை சின்னத்தில் போட்டியிடுவார். பானை சின்னத்தில் போட்டியிடுற தொல் திருமாவளவன் அவர்கள் எப்பாடுபட்டாவது வெற்றி பெறுவதற்கு முயற்சிப்பார், கடினமாக உழைப்பார், வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொள்வார். அதே போல் உதயசூரியன் சின்னத்தில் இருக்கிறதுனால சின்னத்திற்காக விழுகிற ஓட்டு விடுதலை சிறுத்தைகளை வந்து வெற்றி பெற வச்சிரும். இந்த 2 சீட்டு உறுதியான சீட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த 2 சீட்டு உறுதியான சீட்டு என்பதை தாண்டி தமிழகத்தினுடைய அரசியல் தளத்தில் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டு போயிடுச்சு. இப்போ வந்து திருமாவளவன் அவர்களுக்கென்று தனித்த அரசியல் நிலைப்பாடு என்று கோடிட்டு எழுதுவதற்கோ கோடிட்டு சொல்வதற்கோ இந்த மண்ணில் எந்த நிலைப்பாடும் இல்லை. அப்போ என்னென்னா, இது ஒரு தேசிய கட்சியாக நம்ம மாற்றிடணும். தேசிய கட்சிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு போயிட்டோம்னா, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தேசிய கட்சியாக மாற்றுகின்ற அந்த நிலைமைக்கு போயிட்டோம்னா, நீங்கள் தமிழ்நாட்டுக்கென்று தனித்த கொள்கை எடுப்பதில் இப்போ காங்கிரஸுக்கிட்டையும் பாரதிய ஜனதா கட்சியையும் நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கென்று தனித்த கொள்கை எதுவும் இருக்கான்னு கேட்குறோமா? அப்படி கேட்கல. அப்போது இது ஒரு தேசிய கட்சியாக மாற்றிடுவோம். என்ன ஊருக்கு ஒரு இடத்துல கொடியேற்றிட்டு மாநிலத்திற்கு ஒரு இடத்துல ஒரு போட்டியை போட்டுட்டு அப்படியே நம்ம செஞ்சுருவோம், அப்படியே மீதி காலத்தை அப்படியே ஸ்டெடியாக ஓட்டிடுவோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு தடுமாறி தடமாறி போயிட்டாங்க. தடமாறி போனதோட பிரச்சனை நின்று விடவில்லை. அங்கே போய் செய்தியாளர்களை சந்திக்க வேண்டியது இருக்குது, அவங்க கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது, அவங்க கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த பதிலில் வந்து என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, காவிரி வந்து இங்கே வேணும் அங்கே வேண்டாம், அங்கே வேண்டாம் இங்கே வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு போயிருக்கு. இப்போ இவர்கள் அதே போல தான் மருத்துவர் ராமதாஸ் சொன்னது போலயே அதை தொல் திருமாவளவன் அவர்களும் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டுக்கென்று தமிழ் தேசிய அரசியல் கட்சியாக நான் தொடங்கினேன், பன்னெடுங்கால பயணத்திற்கு அப்புறமும், அதாவது தொடர்ச்சியான பயணங்களுக்கு அப்புறமும் இவர்கள் எங்களை ஒரு பொதுவான கட்சியாக அங்கீகரிக்க மறந்துவிட்டார்கள். இந்த இடத்துல வந்து நாங்கள் எப்படி பொதுவான பிரச்சனைக்கு போராடினாலும் எங்களை ஒரு சாதிய கட்சியாகவே பார்க்குறாங்க அப்படிங்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்குது, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குன்னு. இப்போ இதுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு. ஒன்று வந்து வன்னியரசு அவர்களே சொல்லியிருந்தாங்க, கடந்த காலத்தில் வந்து நீங்கள் 1000 தான் பொது ஜனத்தில் நின்னாலுமே நீங்கள் பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது, நீங்கள் வந்து உங்களுக்கு தனி தொகுதிக்கான கட்சி தான் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்களே சொன்னார் அப்படின்னு சொல்லி வன்னியரசு அவர்கள் வருத்தப்பட்டதெல்லாம் உண்டு. இப்போ இந்த தடுமாறும் அரசியல், தடம் மாறும் அரசியலுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. இதில் இரண்டு முக்கியமான காரணங்கள் பார்க்கப்படுகிறது. ஒன்று வந்து அதாவது ஒரு காலத்தில் திருமாவளவன், ஒரு காலத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேசிய அரசியலையே பேசி, ஆனால் அவர்கள் இரண்டு பேரும் நின்று பயணிக்காத ஒரு பாதையில் நின்று பயணிக்கிற செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அரசியல் வளர்ச்சி காரணம் அப்படின்னு சொல்லி பேசப்படுகிறது. அது ஒரு வகையில் உண்மை. ஏன்னா இவர்கள் தங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் ஏற்படுகின்றது. அந்த அவசியத்தின் அடிப்படையில் இவர்களுக்கான வாக்கு வங்கியை பாதுகாக்க வேண்டியிருக்கின்றது, இவர்களுக்கான தனித்த பயணத்தை இவர்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இவர்கள் இனி பொதுத்தளத்தில் நின்று தன்னால் பயணிக்கவே முடியாது என்கின்ற சூழலில் தான் இந்த, அதாவது இவர் வந்து தேசிய நீரோட்டமாகிய இருக்கின்ற பாரதிய ஜனதாவோடையும் இவர் வந்து தேசிய நீரோட்டமாக இருக்கின்ற காங்கிரஸோடவும், அது தமிழ்நாட்டில் மட்டும் சங்கமித்தால் பத்தாது, தமிழ்நாட்டை விட்டு வெளி மாநிலத்திலையும் நம்ம சங்கமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனும் ராமதாசும் போயிட்டாங்க. இதில் என்ன காரணம்னா, மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது, கடந்த காலத்தில் திராவிடத்தோடு இவர்கள் வைத்த கூட்டணி தான் இவர்களினுடைய தோற்ற புள்ளியினுடைய நோக்கத்தை சிதைத்து விட்டது. திருமாவளவன் கட்சி தொடங்கிய காலத்தில் தனக்கு வைத்திருந்த கொள்கையை எல்லாம் அவர்கள் வைத்த கூட்டணியை வந்து சிதைத்து விட்டது. அதே போல் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தொடக்க புள்ளியில் தான் கட்சிக்கு வைத்திருந்த கொள்கை கூட்டணி எல்லாம் அவர்கள் வைத்த கூட்டணி கதவுகள் சிதைத்து விட்டது. இது முக்கியமான காரணம். இந்த இரண்டு முக்கியமான காரணங்களிலும் முதலாவது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது, சமீப காலமாக தமிழர் நிலத்தில் எழுச்சியாக எழுந்து வருகின்ற தமிழ் தேசிய அரசியலின் வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை அவர்களால் பொது தளத்தில் நின்று எதிர்கொள்ள முடியாத காரணத்தினால் தனக்கென்று தனியான ஒரு தளத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த உருவாக்கி கொண்டு இருக்கின்ற பொழுதுதான் கடந்த கால பயணத்திற்கும் நிகழ்கால பயணத்திற்கும் இடையில உள்ள சிக்கலை வந்து பேசும் பொழுது அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா தடுமாறுறாங்க.
அதுதான் தோழர் திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து காவிரி நதிநீர் குறித்த அந்த சிக்கலில் பேட்டி கொடுக்கும் பொழுது ஏற்பட்ட தடுமாற்றத்திற்கு காரணம். இந்த தடுமாற்றத்திற்கு காரணம் ஒன்று, தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய அரசியல் பொதுத்தன்மையோடு வளருகின்ற அந்த வளர்ச்சியின் எழுச்சி. இரண்டாவது, கடந்த காலத்தில் இந்த இரண்டு அரசியல்வாதிகளும் திராவிடத்தோடு கூடிய கூடா நட்பு என்பதை பதிவு செய்து, இதுக்கு எல்லாம் என்ன தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பது போல அவர்கள் அவர்களுடைய நோக்கப்புள்ளியிலிருந்து விலகியதன் காரணமாகவே இன்று அவர்கள் தடம் மாறி தடுமாறி திரிகிறார்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.